வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ நடைமுறை பரிகாரமாக செய்யும் பரிகாரம் பலிக்க நடைமுறை பரிகாரமாக நாம் இப்போது பார்க்க போகும் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நடைமுறை பரிகாரமா என்ன பண்ணலாம், நமக்கு என்ன பண்ணுனா பலன் அளிக்கும் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு நடைமுறை பரிகாரமாக ஆமணக்கு எண்ணெயும், அதாவது விளக்கெண்ணெய் நெய்யும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆள்காட்டி விரல்ல இப்படி தொட்டு தலையில ஒரு எட்டு தடவை வைக்கணும். தலையில எட்டு தடவை, அதாவது ஆமணக்கு எண்ணெயும் நெய்யும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஆள்காட்டி விரல்ல தொட்டு ஒரு எட்டு தடவை தலையில இப்படி வச்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் தேங்காயுடைய குடுமை, தேங்காயுடைய குடுமின்னு சொல்லுவோம்ல, அந்த சமையலுக்கு வீட்டுல எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தேங்காய் குடுமையை பிச்சுட்டு தர்றது. அதே மாதிரி இரும்பு கல்லாலேயோ இல்லை கருங்கல்லையோ நம் தலையை சுற்றி தேங்காய் உடைப்பது வெளியில் செல்லும் பொழுது செய்து சென்றால் நம் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எப்படின்னா, நமக்கு தினசரி பரிகாரமா செய்யறப்போ வரும் இடைஞ்சல்கள் இடையூறுகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா விலகும். முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாக நமக்கு சில பாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு உருவாக்கி தரும். அதே மாதிரி பல வண்ண கர்ச்சீப்பு, அதாவது பல வண்ண கைக்குட்டை, நிறைய நிறங்கள் சேர்ந்த கைக்குட்டையை கையில் வைப்பது சிறப்பு. கர்ச்சீப்பு வைத்து வச்சுக்கிறது சிறப்பு. அதே மாதிரி பாக்கெட்ல எப்பவுமே ஒரு காந்தம் வைப்பது சிறப்பு. காந்தம் காந்தம் வைப்பது நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்போ விருச்சிக ராசி நமக்கு விருச்சிக லக்னத்துக்கும் பயன்படுத்தலாம். நடைமுறை பரிகாரமாக நாம் செய்யக்கூடியது ஆமணக்கு எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி ஆள்காட்டி விரல்ல தொட்டு தலையில வைக்கிறது. அதே மாதிரி நமக்கு தேங்காயை குடுமியை பீத்து நமக்கு சமையலுக்கு கொடுப்பது, தேங்காயோட குடுமியை அகற்றிட்டு சமையலுக்கு கொடுப்பது. அதே போல் தேங்காயை கருங்கல்லிலோ ஒரு இரும்பு கல்லிலோ நம் தலையை சுற்றி குடுமியை பீத்து விட்டு, அதாவது அகற்றிவிட்டு நாம் கல்லில் எரிந்து உடைப்பது. இந்த செயல்களை நாம் செய்து வரும் பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும். அது எந்த மாதிரி நாள்கள்ல தினங்கள்லனா, நாம் பிறந்த தினங்களில், அதாவது இப்போ நாம ஒரு திங்கக்கிழமை பிறந்திருக்கோம், செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கோம், புதன்கிழமை பிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிறந்த தினங்களில் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி தேங்காயை குடுமியை பீத்து விட்டு தலையை சுற்றி உடைப்பது சிறப்பு.
அப்படி செய்யும்போது நமக்கு சில முன்னேற்றங்கள் வரும். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு காந்தம், அது நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிறது சிறப்பு. அந்த காந்தத்தோட கொஞ்சம் நாம் இருக்கும் வீட்டுடைய மண்ணையும் எடுத்து அந்த காந்தத்தையும் சேர்த்து ஒட்டுக்க ஒரு வெள்ளை துணியிலையோ ஒரு பேப்பர்லேயோ போட்டு வச்சுக்கிறது, நம்ம பாக்கெட்ல வைக்கிறது நமக்கு சிறப்பான பலனா இருக்கும். இது ஏன் இந்த மாதிரி பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காந்தங்கிறது நம்மளுடைய செவ்வாய், அந்த விருச்சிக ராசியுடைய அதிபதி, ஆறுக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் அதிபதி செவ்வாய், ஆறுக்குடையவனும் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய பவர் நமக்கு வேலை செய்யறக்கும். எதுக்கு நம்ம இந்த விருச்சிக ராசிக்கு விளக்கெண்ணெயை பயன்படுத்த சொல்றோம்னா, விளக்கு எண்ணெய் என்பது நமக்கு ஆமணக்கு காய் என்று சூரிய ஆகர்ஷணம், அதாவது சூரிய சக்தி அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காயுடைய அமைப்பிலிருந்து வர்றது. அதே மாதிரி அந்த மேச ராசியில சனி நீச்சமா இருக்கார். அந்த சனிக்கு பலம் கொடுக்கக்கூடியது விளக்கு எண்ணெய். விளக்கு எண்ணெயில் தீபம் போற்றால் பாவங்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரு இன்னொன்னு கொட்டெண்ணெய்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விளக்கு எண்ணெயும் நெய்யும், அப்போ அதே விருச்சிக ராசிக்கு ஆறாம் அதிபதி வீட்டுல சூரியன் உச்சம். அப்போ அந்த சூரியனுக்கும் நம்ம ஆமணக்கு எண்ணெயை விளக்கெண்ணெயை பயன்படுத்துறோம். அதே மாதிரி ஐந்து குடையவர் குரு, அந்த குருவை வந்து நம்ம அருளாசியோட ஐந்து குடையவருடைய சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட்டுக்கு தான் நம்ம நெய்யை பயன்படுத்திக்கிறது. அப்போ இந்த அமைப்புகளை பயன்படுத்தி நாம் தினசரி நடைமுறையில் செய்து வந்தால் நாம் செய்யும் பரிகாரங்கள் வெற்றி பெறும். நமக்கு தினசரி வரக்கூடிய பெரிய தடங்கல்கள் மாறக்கூடிய சக்தி கிடைக்கும், முன்னேற்றம் வரும். முடிந்த வரைக்கும் இதை தினசரி பரிகாரமா விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர் பயன்படுத்தலாம். அது ராசி லக்னம் ஒரே இதா இருக்கிறவங்க கண்டிப்பாலும் பயன்படுத்தினா அவங்களுடைய பரிகாரத்துக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அப்ப முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு, முகவரி இருக்கு. நேரிலோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் மூலமாகவோ நம்ம ஜாதகம் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முயற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.